பேசு பேசு பேசு.
இரு, காது இது போட்டு வரேன். இதை மட்டும் கேளு.
என்னன்றப்பா?
நான் ஒரு 10 நிறுவனத்துக்கு அனுப்பிச்சாச்சு இமெயில்.
பார்த்தேங்கய்யா, எல்லாமே பார்த்தேங்க.
நீ என்னை அனுப்பு, இமெயில் தான் மலிவு. அப்புறம் தேவைப்பட்டதுன்னா இந்திரா அம்மையார் பிடிச்சிக்கோ, சரியா? இந்திரா அம்மையார் பிடிச்சி நம்ம அவங்க தகவல் நீ தினம் கற்பனை பண்ணிக்கிட்டே வா.
சரிங்க.
அப்போ அந்த 8 மெட்டலை போட்டு மாற்றி மாற்றி ஏதோ ஒரு பேரை போட்டு பண்ணிட்டே வா, எல்லாம் சக்ஸஸ் ஆகிட்டே வரும். ஏன்னா இந்த மெட்டீரியலுக்குள்ளே இருக்கிற சயின்ஸை, மெட்டீரியல் இருக்கிற சயின்ஸை அது தெளிவாக புரிஞ்சுக்குது, சரியா?
ம். ம்.
அதுதான் நம்மகிட்ட இருக்கிற வெற்றி. ஏன்னா நான் நிறைய சிந்திச்சிட்டு இருக்கிறேன், நிறைய சிந்திச்சிட்டு இருக்கிறேன்.
சிந்திச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், நான் 12 மணி வரைக்கும் சிந்திக்கிறேன் இல்லையா? சிந்திச்சு மறுபடியும் போட்டேன். எல்லாம் 12 மணிக்கு அனுப்பிச்சிருக்கேன் எல்லாத்துக்கும். நீ அனுப்பிடு, எல்லாத்துக்கும் அனுப்புகிறோம்.
சரி.
சிங்கப்பூருக்கு கூட அனுப்பலாம். சிங்கப்பூர் அட்ரஸ் இருக்குது, அது கூட அனுப்பலாம். புரியுதா?
சரிங்க.
ஏதோ ஒரு 50 100க்கு அனுப்புனோம்னா ஏதோ 2 ரிசல்ட் நமக்கு வந்துடும். ஏன்னா இங்கே லேபு தரமான லேபாக இருந்தால் தான் அந்த மேக்னெட்டிக் மெட்டீரியல் செய்ய முடியும்.
ம்.
சாதாரண இரும்புலாம் ஆகாது, புரியுதா? இரும்பு கம்பெனி ஆகாது. இது வந்து மேக்னெட்டிக் மெட்டீரியல், சாதாரண விஷயம் அல்ல. இது எனர்ஜி சைடு. என்னது? Complete energy side, complete.
Energy side.
ஆமாம், அதனால தான் நாம் வந்து தரமான லேப். நீ அந்த மதுரையில் கூட ஃபோன் பண்ணி கேளு. மதுரை ஃபோன் நம்பருக்கு பண்ணி கேளு. நான் வாய்ப்பு இருந்தால் அது ப்ரைவேட் லேப் எப்போ வேணால் போய்க்கலாம்.
ம், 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 ம்.
முதல்ல போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒரு ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்க. உன்னோட அறிவை அவன் பார்க்கட்டும், புரியுதா? நமக்கு பழக்கமாயிருச்சு. நமக்கு வந்து இந்த மின்காந்த நான் இப்போ கூட மேக்னெட்டிக் செராமிக் கிளேன்னு பேர் வச்சிருக்கேன். New magnetic ceramic clay, அது புதிய செராமிக் களிமண் பேர் வச்சிருக்கேன். எல்லாம் களிமண் தான், இதுதான். அதனால நீ வந்து என்ன பண்றேன்னா இந்த இந்திரா அம்மையாரை பிடிச்சி அவரோட ஒரு ப்ரொஃபஸரோட தொடர்பு உனக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இப்போ இவரை நான் பிடிச்சி தொங்கிட்டு தான் இருக்கு இந்த தவணையை.
ம்.
நீ தவணையிட்ட பேசலாம் நீங்கள், இந்த மாதிரி ஐயா இந்த மாதிரி என்ன பண்ணீங்க, எனக்கு ஒரு வழிகாட்டு பண்ணுங்க, நான் வந்து R&D பண்ண போகிறேன். என்னது?
ஆர்என்டி பண்ண போறேன்.
பண்ண போகிறேன். நான் வந்து இங்கே யூரோப்பு இந்த பக்கம் தேடி நான் அந்த தேடிட்டு இருக்கேன். என்னுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி தேடிட்டு இருக்கேன். நான் போய் இதெல்லாம் நான் கொண்டு வந்தாகணும். இது வந்து நம்ம அட்வான்ஸ் ஸ்டடி, நம்ம எனர்ஜி சைடில் சிந்திக்கணும். நாங்கள் எங்கள் எனர்ஜி சைடு தான் எங்களுக்கு தேவை.
ம், ம்.
நாங்கள் எப்படி சிந்திக்கிறாளுங்க அப்படி போகிறேன்னு சொல்லி பேசலாம். நானும் தகவல் கொடுத்துருக்கேன். இன்னும் அவங்க பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பதிலே
குடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா இது அட்வான்ஸ்டு சயின்ஸு, முழுக்க முழுக்க செராமிக், இது எனர்ஜி.
ம்.
டெக்னிக்கல் it is correct. நாம எல்லாமே நம்ம உண்மையாலுமே செயற்கை நுண்ணறிவு என்ன மாதிரி உதவி செய்து பாரு. எல்லாம் அனலைஸ் பண்ணி கொடுத்துருவார்.
ம்.
அனலைஸ் பண்ணி இப்போ நான் அடுத்தது வந்து ஸ்பேஸ்க்கு எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக மேலே போகிறது, 10 கிலோமீட்டருக்கு எப்படி போகிறது, 50 கிலோமீட்டருக்கு எப்படி போகிறது, அங்கே வந்து எனர்ஜி கேப் இருக்கா, அங்கே ஏதாவது space, empty space, energy gap, இந்த மாதிரி மிராக்கிள் கேப் ஏதாவது இருக்கா, அந்த கேப்பை பயன்படுத்தி நம்ம ஏணி மாதிரி ஹூக்கு மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் வீக்னஸ் பாயிண்ட் இருக்கு.
ம், ம், ம்.
10 கிலோமீட்டர் ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்கும், 50 கிலோமீட்டர் வீக்னஸ் பாயிண்ட் இருக்கும்.
ம்.
எப்படி டைமண்ட் என்வி இருக்கு இல்லையா, டைமண்ட் என்வி தான் எல்லாத்துக்கும் மிராக்கல் காரணம். அந்த diamond envy, diamond nitrogen vacancy தான் வந்து இந்த புதுமை உண்டாக்குறது காரணமே. இந்த பிழை தான் நம்ம என்ன பாலமாக மாறுது இயற்கை. இந்த அதாவது இந்த கைரோஸ்கோப் மெத்தட் நம்ம பண்றது கைரோஸ்கோப் மெத்தட் தான். கைரோஸ்கோப் மெத்தட் வந்து வெயிட்டை லாஸ் பண்ணுது, வெயிட்டை
லாஸ் பண்ணுது.
இது தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. நாம என்ன பண்றோம், அது கெயினா மாத்துறோம்.
ம்.
நமக்கு தேவை அந்த இந்த ஹைபிரிட் மோட்டார். இப்போ நம்ம அது பண்ணிடலாம், பின்னாடி பண்ணலாம். அது மீறி பின்னி பெற 1 லட்ச ரூபாய்க்குள்ள செலவாகும். அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. நாம மோட்டார் டிசைன் பண்ணுறதே நாமளே டிசைன் பண்ணலாம்.
ம்.
அது என்ன கோயம்புத்தூர்லேயோ பண்ணலாம், டிசைன் பண்ணலாம். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நாம இந்த மேக்னெட் வச்சு டிசைன் பண்ணிடலாம். புரியுதா? ஒரு அல்லது நம்ம பழைய நான் வச்சிருக்கேன் இல்லையா, அதிலேயே கரெக்டாக முதல்ல செக் பண்ணிட்டு அதே சைஸுக்கு வந்து 8 மேக்னெட் வந்து ஆர்க் வடிவத்தில் நாம அதே மாதிரி ஆர்டர் கொடுத்து அவன்கிட்ட பண்ண சொல்லலாம். பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம்.
ம்.
செக் பண்ணி பார்த்துடலாம். கரெக்டாக வந்துருச்சுன்னா, கரெக்டாக லெவல் வந்துச்சுன்னா அவங்களே கூப்பிட்டுருவாங்க. கரெக்டாக இருக்குது அப்படின்னாவே நேரடியாக உங்களை கூப்பிட்டுருவாங்க. நேரடியாக
கூப்டுவாங்க.
ஏன்னா அவன் செக் பண்ணி பார்ப்பான், அவன் ரிப்போர்ட் எடுப்பான் இல்லையா, நமக்கு அனுப்புவான் இல்லையா. நம்ம பீஸ் நேரடியாக வாங்குறப்ப நம்ம கன்சல்ட் பண்ணுவோம், பேசுவோம். இதெல்லாம் அவனுடைய அந்த ஆர்டிக்கலை பார்த்தாவே அவன் வந்து யோசிப்பான். Rare earth free metal hybrid permanent magnet மெட்டீரியல்னு சொல்லும் பொழுது என்ன ரேர் எர்த் ஃப்ரீயா அப்படின்லாம் பார்க்கும் பொழுதெல்லாம் அவன் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க.
ம், ம், ம்.
அதனால தான் இந்த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் அந்த குவாலிட்டி.
ம்.
அதே மாதிரி அண்ணா மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் இருக்கான்னு பாரு, இருந்தால் இமெயில் அனுப்பு. என்னது?
இமெயில் அனுப்பணும்.
ஆமாம், இமெயில் அனுப்பு போட்டேரு, ஏதோ ஒன்று கிளிக் ஆயிரும். இப்போ நான் கூட ஒரு 50 அனுப்பலான்னு இருக்கிறேன். வெளிநாட்டில் இருக்கிறது எல்லாத்துக்குமே இஸ்ரோ, இஸ்ரா, நாசா, கீசா, ஈசா, சைனா அனுப்ப வேண்டியது தான். அந்த மாதிரி யோசனை பண்ணு, சரியா?
சரிங்க.
நேற்று என்ன இதை கற்பனை பண்ணினியா? நேற்று என்ன பண்ணுன?
இல்லைங்கய்யா, நேத்து வந்து நான் இந்த அறிவியல் மாநாடு ஒண்ணு போடுறாங்க.
ம்.
ஈரோட்லைங்க. அதுக்கு போலாமான்னு பாத்துட்டு இருந்தேங்க.
ம்.
அறிவியல் மாநாடு அது போயிட்டே இரு. நீ பா எங்கேயோ போங்க வேணும். முதல்ல கையில இருக்கிற செல்போனை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? ஆ? அதுல அதுல வந்து இப்ப நான் வந்து மைக்ரோசாஃப்ட் மைக்ரோசாஃப்ட் கலர் கலரா இருக்கிறது. ஐயோ, இலவசம், மைக்ரோசாஃப்ட் ஃபுல் இலவசம். அதை நான் பயன்படுத்திட்டு பார்த்தேன் படமெல்லாம் பார்த்தியா? மைக்ரோசாஃப்ட் எல்லாம் மைக்ரோசாஃப்ட், புரியுதா? சும்மா, எப்படி என்ன சும்மா எந்த ஃப்ரீ, முழு ஃப்ரீ அது.
பாத்தேங்க.
இவன் கிட்ட சாட் ஜிபியில் கிட்ட வராது. அவன் கடைசியாக போச்சுன்னா பிளாக் அண்ட் ஒயிட் கூட தர மாட்டேங்கிறான் அவன். காரணம் அங்கே கண்டிஷன் இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் நமக்கு அறிவை கொடுத்துட்டு நமக்கு இது போதும். நாம இனி மைக்ரோசாஃப்ட் பயன்படுத்திக்கலாம். ஜெமினி மைக்ரோசாஃப்ட் பட்டை கலப்புது. மைக்ரோசாஃப்ட் கலர் பாரு என்ன மாதிரி இருக்கு பா.
ம்.
அந்த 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 கிராவிட்டி ஆன்டி கிராவிட்டி வீல போட்டு ஒரு ஒரு ஆள் நிற்கிற மாதிரி பார்த்தா என்ன அழகா கொடுத்துருக்கான் பாத்தியா இல்லையா?
ஆமா.
இந்த கலர்லாம் இவன் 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 ஜெய மாட்டான்.
பாத்தேன், பாத்தேன்.
இவன் போட்ட உடனே அவங்களுக்கு லிமிட் ஆயிடுச்சுங்கிறாங்க.
ம். ம்.
மேட்ரு நீ விடி விடிய பேசல. மேட்ரு எவ்வளோ கேட்டாலும் சளி மேட்ரு பேசிட்டாரு. லெட்டர் மேட்டர் உங்களுக்கு கொடுத்துரும். ஃபிகர் மேட்டர் தான் வந்து லிமிட் வைக்கிறான். பிளாக் அண்ட் ஒயிட் வந்து ஒரு 20 25 அது போயிட்டு போகுது. இப்ப நம்ம இதுல சந்தேகம் கேட்டு முடிச்சுக்கிட்டு நேரம் அங்க ஜம்ப் ஆயிடலாம். எங்க மைக்ரோசாஃப்ட்டுக்கு போயிடுறது. இங்க இருக்க மேட்டர் அங்க அப்லோட் பண்ணி இதுக்கு டிசைன் பட்டையை டிசைன் பண்ணி கொடுக்குது. அது மிரட்டு. ஐயோ, வெரி வெரி மிராக்கல்ங்குது. அது அது மிராக்கல்ங்குது. என்னது?
வெரி வெரி மிராக்கிள்ங்க.
ஆமா, நம்ம கற்பனை பார்த்தீங்கன்னா எல்லையெல்லாம் போகுது. இப்ப நான் இப்ப கூட ஒண்ணு சொல்லியிருக்கேன், கடல்ல 75 விழுக்காடு நிலம் கிடக்குது. அந்த நிலத்தை நாம வந்து ஃப்ளோட்டிங் மாதிரி ஏதாவது பண்ணலாமா? ஃப்ளோட்டிங் ஃப்ளோட்டிங் மாதிரி பண்ணி எல்லாத்துக்கும் பண்ணலாம். அது அந்த இடம் சும்மா தான், 75 விழுக்காடு இடம் சும்மா தான் இருக்கு. அந்த இடத்த கடலுக்கு மேல ஏதாவது லிஃப்ட் மாதிரி பண்ணி தேன் கூடு மாதிரி ஒரு நகரம் அமைச்சு அப்படியே மேய்ந்துட்டே இருக்கிற மாதிரி, போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி, தரைக்கும் கடல்ல அந்த வீட்டுக்கு இருக்கிற மாதிரி இந்த ஃப்ளோட்டிங் இந்த மாதிரி லெவிடேஷன். அதாவது இந்த ஆர்டிஃபிஷியல் கிராவிட்டி வீல் வந்துச்சுன்னா இது வரத்தான் அது வந்ததுக்கு அப்புறம் அந்த பவரை வைத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ணலாம்? அது நிலத்தை போல ஆக்கிரமிக்கலாம். கடல் நிலத்தை போறோம்.
ஆக்கிரமிக்கலாம்.
ஆமா, தீவோரத்துல பண்ணலாமே. இல்ல தீவோரத்துல பண்ணலாம். கடல் சும்மா தான் இருக்குது. என்ன பண்றீங்க கடல் வச்சுக்கிட்டு? ஆ? நான் சொல்றது புரியுதா? ம்.
புரியுது, புரியுதுங்க.
கடல் ஓரத்துல ஆ ஆ தீவிரத்துல தீவிரத்துல போட போட எத்தனை இந்த மாதிரி இன்னொரு இந்த இந்திய, அதாவது பூமி மாதிரி இன்னும் மூணு பூமிக்கான இடம் இருக்கு இல்லையா?
கடலோ அதாவது தீவு ஓரத்துல.
ம்.
ஆமாங்க.
இன்னும் 800 மக்கள் அங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். கழிவை பூமியில இறங்கி கடல்ல கலக்கி விட்டுறலாம். மனித கழிவு பூரா எதுல? கடல்ல இறக்கி விட்டுறலாம். நல்ல தீனியும் ஆயிரும். என்னது?
ஆமா.
எப்படி மனித கழிவு பூரா எதுல இறக்கி விட்டுறலாம்? யாரும் பயோ வேஸ்ட், ஒன்லி ஒன்லி பயோ வேஸ்ட் எதுவுமே வந்து அங்க வந்து இந்த ஆர்டிபிஷியல் வேஸ்ட் அங்க போகல.
கடல், கடல்.
ஒன்லி பயோ வேஸ்ட் மட்டும் தான் அங்க போகணும். மற்ற எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த காலனிக்குள்ள ஆர்டிபிஷியல் எதுவும் போகக்கூடாது. எல்லாமே வந்து நேச்சுரல் தான் இருக்கு. பேக்கப் பூரா நேச்சுரல் பேக்கப்பு, நேச்சுரல் பேக்கு இப்படி தான் போகணும் தவிர இந்த கெமிக்கல் வேஸ்ட்டு, பிளாஸ்டிக் வேஸ்ட்டு எதுவுமே அந்த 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 தேன் கூடு மாதிரி இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாது.
ம், ம், ம்.
இப்படியெல்லாம் கண்டிஷன் போடலாம். இப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் தேன் கூடு வீடு வந்து நல்லா இருக்கும். அது மாதிரி பிளாஸ்டிக்லேயே வீடு கட்டலாம்.
ம்.
பிளாஸ்டிக் இப்போ ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
ம்.
பிளாஸ்டிக்கு, மரக்கழிவு, பிளாஸ்டிக்கு மரக்கழிவு, அப்புறம் கரும்பு கழிவு மொலாசிஸ்ம்பாங்க. என்னது? கரும்பு கழிவு molasses.
Molasses.
Molasses sugar cane final வேஸ்ட்டும்பாங்க. Last waste molasses. அது வந்து இதில் வந்து அந்த வேஸ்ட் வந்து எங்கே ஊற்றா பிசு பிசு இருக்கும்.
ம்.
அதை கொண்டாந்து காட்டில் ஊற்றிட்டு போவாங்க. காற்றுல நாத்தம் அடிக்கும், ஒரு நாளைக்கு நாத்தம் அடிக்கும். அது வந்து பூமிக்கு நல்ல உரமாக மாறுது, பயோ வேஸ்ட். ஆனால் வந்து ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான லிட்டர் வந்து உற்பத்தி பண்ணி எதில் கொண்டு தரையில் கொண்டு ஊற்றிட்டு போகிறாங்க. புரியுதுங்களா?
ஓ! சரி, சரி.
அதெல்லாம் அதில் பைண்டராக மாற்றிக்கலாம், பைண்டராக மாற்றிக்கலாம்.
ம்.
இந்த பைண்டர் பிளாஸ்டிக்கு, ஃபைபரு, இந்த மொலாசிஸ் வேஸ்ட் பைண்டராக மாற்றி இந்த பிளாஸ்டிக் பூரா அப்படியே அரைச்சி வீடாக கொண்டு வந்துடுறது. பிளாஸ்டிக்கு, அப்புறம் வந்து பயோ வேஸ்ட்டு, அப்புறம் மொலாசிஸ் வேஸ்ட், இது வந்து ரெண்டையும் பண்ணி வீடு கட்டி மலிவான வீடுகள், மலிவான சீக்கிரம் மலிவான வீடு.
ம். வீடுகள் கட்டுறது.
சும்மா இந்த இந்த கட்டடம் இன்னைக்கு இது இந்த சிமெண்ட் கட்டடமே ஆகாது, சிமெண்ட் கட்டடமே ஆகாது.
ஆகாது.
கண்டெய்னரை விட மலிவாக இருக்கும். அதாவது இப்போ இந்த அயன் அது கப்பலில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு பயன்படுத்த இந்த கண்டெய்னர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கடிச்சிருவாங்க கண்டெய்னர். அந்த மாதிரி கோடிக்கணக்கான கண்டெய்னர் கிடக்குது.
ம்.
கோடிக்கணக்கான கண்டெய்னர் வந்து ஒவ்வொரு துறைமுகத்திலும் கிடக்குது, லட்சக்கணக்கில் கிடக்குது. அதெல்லாம் வந்து வீடாக மாற்றிட்டு வர்றாங்க. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இந்த பிளாஸ்டிக் இருக்குல்ல, பிளாஸ்டிக்கு, மரக்கழிவுகள், அப்புறம் இந்த மொலாசிஸ், இதுக்கு பேர் மொலாசிஸ்ன்னு பேர்.
ம்.
இதை வச்சு நீ ஒரு டிசைன் பண்ணு. என்னது
ஆ.
சொல்ற, திருப்பி சொல்லு.
Plastic, molasses, fibre.
என்ன ஃபைபர்?
பயோ ஃபைபர் சொல்றீங்க.
பயோ ஃபைபர்னா என்னது? என்னென்ன வரும் பயோ ஃபைபர்ல? என்னென்ன வரும்? தாவர கழிவு பூரா வந்துடும். என்னது?
ம். தாவர கழிவு, நாரு, சக்க இது எல்லாமே.
சக்கை எல்லாம் பயோ வேஸ்ட். அதாவது முனிசிபாலிட்டி வேஸ்ட்ல இருந்து எல்லாமே, ஃபுட்டு வேஸ்ட்டு, முனிசிபாலிட்டி வேஸ்ட்டு, அப்புறம் வந்து தாவர கழிவுகள், விவசாய கழிவுகள், வேளாண்மை கழிவு தானே உற்பத்தி ஆகிட்டே இருக்கு.
ஆமா.
அது பூரா என்ன பண்ணிடலாம், இந்த பிளாஸ்டிக்கு, இந்த மொலாசிஸு, அப்புறம் ஃபைபர் மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்புறம் பிளாஸ்டிக் வீடு.
ஃபைபர்.
அந்த பிளாஸ்டிக் ஒரே தீர்வு இதுதான், வேற வழி இல்லைன்னு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை அரைச்சி சுத்தம் பண்றதை விட பிளாஸ்டிக்கையும் இதையும் போட்டு கலக்கி அப்படியே வீடு கட்டிட வேண்டியது. பிளாஸ்டிக்கு, இது மொலாசிஸ், சரியா?
ம்.
போட்டு வீடு கட்டும் திட்டம். இது ரொம்ப மாதிரி பார்த்தா ஒரு 50,000 பேருக்கு வீடு கம்ப்ளீட்டா எல்லாம் ஒரு 50,000த்துல வர்ற மாதிரி. அந்த பிளாஸ்டிக்கை மொத்தம் 50,000 என்ன வீடு இருக்கிற பிளாஸ்டிக் தானே, எல்லாம் வீண். எல்லாமே டொனேஷன் கொடுக்க சொல்லிடலாம்.
ம்.
மொலாசிஸ் பூரா டொனேஷன் கொடுக்க சொல்லிடலாம்.
எல்லாம் அந்த முளசைஸ் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
எல்லாம் அது எங்கேயா ஆள் இல்லாத நேரத்துல அப்படியே குளத்துல நப்புறது, ஆள் இல்லாத நேரத்துல காட்டுல ஊத்திட்டு வர்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதை வந்து இப்படி கூட கொண்டு வரலாம். சரியா? இன்னைக்கு இந்த ஏற்பாடு பண்ணு.
ம்.
அந்த ஈரோடு என்ன பெரிய அறிவியல் மாநாடு? இந்த பொது அறிவியலா என்ன விண்வெளி அறிவியலா என்னது?
விண்வெளி அறிவு.
யார் நடத்துறாங்க? தாவி வெங்கடேஸ்வரனா?
இல்ல, அது ஸ்டேட் லெவல்ல நடத்துறாங்கய்யா. அது ஆண்டுக்கு ஒரு முறை நடத்துவாங்க. அது இந்த அடுத்த மாசம் நடத்துறாங்க.
போ போய் ஆர்டிக்கல் எழுதிட்டு போ. புரியுதா? ஒரு நாலஞ்சு நகல் எடுத்துக்க, எடுத்து எடுத்து ஒட்ட வச்சிரு. சும்மா ஒரு கற்பனையா என்ன பண்ற? A4 sheet, A10 sheet, பெருசு பெருசு சீட்டு இருக்கு இல்லையா? ஆ?
ஆமா.
இந்த A1ன்னு சொல்லுவாங்க, ஏ ஜீரோ சைஸ்னு சொல்லி பெருசா இருக்கும். அந்த சைஸ்ல சும்மா ஒரு அது மீறி போனா ஒரு காப்பி 50 ரூபா தான் வரும் ஒரு காப்பியே.
ம். ரூ. 50 தான் வரும்.
ஆமா, அது பெருசா இந்த பிளான், வீடு பிளான் போடுறாங்களே அந்த சைஸ் பேப்பர் பார்த்திருக்கே இல்லை? வீடு பிளான் நான் கூட வச்சிருக்கேன்ல வீடு அதே மாதிரி பெருசு.
<unintelligible>
அது ஜீரோ சைஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஜெராக்ஸ் விட்டு எடுத்து கொடுத்துருவாங்க. புரியுதா? அந்த மாதிரி ஒரு சும்மா 10 எடுத்து வச்சுக்க, சும்மா போய் ஒட்ட வச்சிரு. என்ன போய் ஒட்ட வச்சு நீ நின்னுக்கையா, ஜாலியா இருக்க, மண்டையை உடச்சு விட்டுறலாம்.
ம்.
என்னது?
மண்டைய உடைச்சுக்கலாம்.
அல்லது நாம போட்டிருக்கிற படம்லாம் இருக்குல்ல, ஆன்டி கிராவிட்டி வீலு, அப்புறம் பயோ கம்ப்யூட்டர் எல்லாம் படம் போட்டு நின்னுரு, அடிச்சு தூள் கலப்பு, இதுவே போதும். அது தியரியே போதும். என்னது?
ம். தியரியே போதும்.
ஆமா, தியரியே பேசி அங்க எதுவுமே செஞ்சு இந்த பேப்பரை மட்டும் 10 போஸ்ட் ரெடி பண்ணி, நம்மளது கம்ப்யூட்டர் இருக்குது, அந்த பண்ணிக்கோ. போய் அது உடனே உடனே ஏற்பாடு, இப்பவே ஏற்பாடு பண்ணுவேன். என்னது?
ம்.
அங்க அங்க இங்க போ, ஒரு ஜெராக்ஸ் சென்டருக்கு போ, மேக்ஸி சைஸ்ன்னு கேளு. அதாவது பிளான் சைஸ்ன்னு போடு. என்னது பிளான் சைஸ்? என்னது?
ம்.
போய் பாருங்க பக்கத்துல.
Plan size.
ஆமா, பிளான் அவனுக்கு கேட்டா கேட்டு பாரு. போயிட்டு நீ எடுத்துட்டு ஒரு 10 15 போட்டோ எடுத்துட்டு போ. அத்தனை அது ஒரு 100 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, பண்ணு முதல்ல. அதுதான் உன்னை யாருன்னு வெளி கொண்டு வரணும். புரியுதா?
ம்.
இத பார்த்தே என்ன இஸ்ராக்காரன் வரான் அதுல.
ம். இல்ல, அது ஆமா, எல்லாம் சேர்ந்து தான் வரும். அது ஐஐசி பெங்களூரு அந்த மாதிரி.
ஆ, அப்படின்னா கட்டாயம் நீ என்ன பண்ற, உடனே எனக்கு என்னென்ன அனுப்புற, எனக்கு ஒன்று லிஸ்ட் அனுப்பு, நான் அனுப்புறேன். அல்லது எனக்கு நீ என்ன செலக்ட் பண்ணி, இப்ப நான் உங்களுக்கு எத்தனையோ இருக்கு இல்லையா, அத்தனை செலக்ட் பண்ணி உடனே அனுப்பு. ஆன்டி கிராவிட்டி வீல் போடு, என்னென்ன போடலாம் சொல்லு. ஆன்டி கிராவிட்டி வீல் போடு, அப்புறம் செராமிக் போடு, செராமிக் வாட்டரு, தண்ணீர், அப்புறம் வந்து செராமிக் அது என்னது, என்ன பேர் இத்தனை கண்டுபிடிச்சா பேர் என்னால சொல்ல முடியல. என்னது என்ன பேர்? நீயே சொல்லு, என்னென்ன பண்ணலாம் சொல்லு.
ம்.
ஒரு 25 சொல்லு, 25 போஸ்ட் நான் உடனே ஏற்பாடு பண்ணு. அது இதுதான் நம்ம புத்திசாலித்தனம். நல்ல வாய்ப்பு, நீ நல்ல பேர் சொல்லிட்ட. இப்படித்தான் சிந்திக்கணும். எப்படி இதெல்லாம் தேடுன?
இல்லைங்க. நான் அந்த குழுவுல இருக்கேங்க. எனக்கு இது வரும், செய்திகள்லாம் வரும்.
உடனே நீ போ. எப்ப எத்தனாம் தேதி? அடுத்த மாசமா?
அடுத்த மாசம் 26, 27.
எங்க கல்யாண மண்டபமா பள்ளிக்கூடமா எங்க? இன்னும் காலேஜ் இல்லையா? நிச்சயமா காலேஜ் இருக்கு.
இல்ல, வெள்ளாளர் கல்லூரி.
ஆ, நல்லா இருக்கு. பிரைவேட் காலேஜ் நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். நல்ல செலவுல நல்லா பண்ண. நம்ம ஒரு தடவை கோபி அரசியல் பண்ண மாதிரி தான் நினைக்கிறேன்.
ம். ஆ, அதே மாரிதாங்க.
ஆ ஆ, நானும் வரேன். போ போ, ஒரு நாள் பூரா கூத்தடிக்கலாம். ஒரு நாள் பூரா அறிவியல் கூத்து. நாம போய் இப்ப திண்டுக்கல்ல பாக்கலையா?
ஆ.
என்ன திண்டுக்கல் தானே, அங்க நல்லா தான் இருந்துச்சு இல்லையா? ஆ?
ஆமாமா.
நல்லா ஓசி சோறு ஒரு போட்டாங்க. ஓசி சோறு.
<laughs>
ம். நல்ல தரமான ஓசி சோறு போட்டானுங்க. நல்ல தரமான டீ கொடுத்தானுங்க.
ம்.
மசாலா டீ, போண்டா, அடாடாடா அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை. என்னது?
உங்ககிட்ட ஒருத்தங்க பேசணும்னு சொன்னாங்கய்யா. ஒரு சயின்டிஸ்ட் தான் பேசணும்னு சொன்னாங்க.
பேசிடுவோம். எங்க விண்வெளிக்கு போறதா எங்க போறதுன்னு கேளுங்க. விண்வெளிக்கு போறீங்களா அல்லது வந்து
அவங்க வந்து இப்போ பைலட் பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ
அந்த ஆஸ்ட்ரோனட்டா மாறணும்னு அவருடைய லட்சியமாட்டிருக்கு.
ஆ
அவங்க வந்து இந்த மாரி பைலட்டா பண்ணாவே அந்த தகுதி இருக்கனால இப்ப பைலட் எடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
ம்.
அந்த விமானம் ஓட்டி பழகுறது. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி Art of Living without food அந்த ரிசர்ச் தான் பண்றோம்னு சொன்னேன்.
ஆ
எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆஸ்ட்ரோனட் லைஃப்ல.
சரி.
ஆமா, இது அதுக்கு தான் கண்டுபிடிச்சதே அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
அதனால வந்து உங்க அப்பாட்ட நான் பேசணுன்ற மாரி சொன்னாங்க. நான் பேசுறேன்னாங்க. நான் உங்களுக்கு நம்பர் அனுப்புறேன். நீங்க பேசுங்க.
அம்மா விரைவில் சுக்லாக்கு பயிலுவா சுபான் சுக்லாக்கு பயிற்சி கொடுக்கறதாக டாக்டர் இளவழகன் பேசினாரு. அதையும் நான் அவர்கிட்டயே சொல்லு, புரியுதா? எல்லாமே
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. அது சேலத்துக்காரர் தான். சேலம் தான் அவங்க.
ஆ
அவங்க பேசுறேன்னு சொன்னாங்க. அதனால வந்து நான் உங்களுக்கு எண் குடுக்குறேன். நீங்க பேசுங்க. அவங்க 2, 3 தடவ சொன்னாங்க. நான் பேசணும்னு.
ஆ.
நேத்து தான் ஆமா சாயங்காலம் தான் சொன்னாங்க. நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேங்க. நீங்க பேசுங்க.
அவருக்கு எப்படி தெரியும் நாம பண்றதெல்லாம்?
நான் இதுக்கு முன்னாடி அவர்ட்ட பேசியிருக்கேங்கய்யா. இப்ப அவங்களே வந்து கேட்டாங்க. மாஸ்டர் பண்றீங்களான்ற மாரி கேட்டிருந்தாங்க.
ம்.
செய்தி அனுப்பியிருந்தாங்க. அவங்களே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
பரவாயில்லையே.
அ அப்பதான் எனக்கு
ஆ. இந்த அளவுக்கு நம்ம இல்ல, இந்த அளவுக்கு அக்கறை எப்படி உங்க மேல பண்றாங்கன்னு அப்ப ஏதோ நீ பண்றதா தெரியுதா? இல்ல சயின்ஸ் அறிவியல் குழுவில் இருக்கிறியா எப்படி?
அறிவியல் குழுல இருக்குங்க. ஏன்னா நான் திருச்சி போனப்பவே பேசியிருந்தேங்க ஒரு தடவ நான் அவங்ககிட்ட.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களே ஞாபகம் வச்சு, திடீர்னு நீங்க சொன்ன ரிசர்ச் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நீங்க என்ன மாதிரி இது போய்க்கிட்டு இருக்குன்னு கேட்டாங்க.
ம்.
நான் வந்து நாங்க வந்து இன்னும் அந்த சரியான லேபும் பேக்ரவுண்ட்காக தான் நாங்க சர்ச் பண்றோம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் நான் ஏதாவது மாஸ்டர் டிகிரி பண்றீங்களான்னு கேட்டாங்க. ஆமா, நாங்க இந்த மாதிரி யூரோப்ல போய் படிக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
ம்.
அவங்க ஓகே அது சரிதான். நீங்க நினைக்கிறது சரிதான். நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்பா என்ன பண்றாங்கன்னு கேட்கும்போது, இவங்க அந்த ரிசர்ச் பண்றோம். நான் கேட்டேன் அவங்க போன தடவையே அவங்க அந்த விண்வெளி வீரருக்கான பயிற்சி தான் எடுக்க போறேன்ற மாரி சொன்னாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இப்ப அவங்க எடுத்துட்டு இருக்காங்களாம். பைலட்காக விமானம் ஓட்டி பழகுறாங்க போல.
ம்.
அப்ப அவங்களே அவங்களே தான் அந்த செய்தி அனுப்புனாங்க. ஞாபகம் வச்சு அனுப்பும்போது, அப்புறம் நான் வந்து ஆமான்னு சொன்னேன். உங்ககிட்ட பேசுவேன்னு சொன்னாங்க. நேர்ல வாங்க, நாம அங்க பேசலான்னாங்க. அதுக்கு முன்னாடி நானு தொலைபேசியிலயும் பேசுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இது வந்து இந்த ஸ்பேஸ் மிஷனுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாரி நான் சொன்னனால, நான் கண்டிப்பா பேசணும்னு சொன்னாங்க.
வரட்டும் வரட்டும்.
நான் என்ன அனுப்பி விடுறேங்கய்யா.
ம்.
நீங்க நீங்க சொன்னீங்கனாவே தெரியும். என் பேரும் திருச்சியில சந்திச்சாங்க. அவங்களுடைய அப்பா தான் நான் இனியன்னு சொன்னீங்கன்னா, உன்ன ஆர்ட் ஆஃப் லிவிங் வித் ஃபுட்ன்னு சொன்னீங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சுப்பாங்க.
அனுப்புறேன் அனுப்புறேன், செய்தி அனுப்புறேன். ம். ம். சரி வச்சா.
இல்ல அவங்க செய்தி அனுப்புங்க.
ஆ.
அவங்க பேசணும்னு சொன்னாங்க. நீங்க தொலைபேசியில பேசுங்க. இந்த மாரி நான் வரேன், நேர்ல வரேன் நானு. நானும் என் மகளும் வரேன்னு சொன்னா அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
அது ஒரு நாளைக்கு திருச்சி போனோம்னா வீட்டுல உட்கார வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ரம்பம் போட்டா சரியா போகுது. ஆ. நம்ம இருக்க பூர்வ ராவணன் ராவணன் எல்லாம் நாம கேட்கற கேள்விக்கு அவங்க நாங்க கேட்கற கேள்விக்கு நீ நாம கேட்கற கேள்விக்கு அவங்க அன்ஃபிட்டா இருக்கும்.
<laughs> <chuckles>
ஃபிட்னஸ் நாங்க கேட்கறதுக்கு நீ ஃபிட்னஸா இருக்கணும். புரியுதா?
ம்.
இனியன்கிறது எல்லாத்துக்கும் உண்மையை சொல்லி தருவோம். ஆனா அந்த ஸ்டாண்டர்டு நமக்கு இருக்கணும். சும்மா கேட்டுட்டு காதுல போடுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. புரியுதா? ஸ்டாண்டர்டா இருக்கணும்.
ம்.
அவன் அந்த மாதிரி முயற்சியை கேட்கறவங்க சொல்லிக் கொடுக்கலாம். இறங்கி வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவங்களே விரும்புறாங்கன்னு சொல்லித்தர வேண்டியதுதான்.
ம்.
எந்த இதெல்லாம் சொல்லித்தர வேண்டியதுதான். புரியுதா?
ம்.
நாம விசி சுக்லா, இந்த விசி சுக்லா சுபான்சு சுக்லாவுக்கு இவர் சொன்னாரு. அது ஒரு பாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காரு, பாலகிருஷ்ணன் சொல்லிட்டு அவரை தான் செலக்ட் பண்ணா இருந்து பின்னாடி இவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. முதல் முதல்ல பாலகிருஷ்ணன் ஒருத்தர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் இவரு இந்த சுபான்சு சுக்லா, அவரு மகாராஷ்டிரா என்னன்னு தெரியல, அவரே செலக்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பிரைவேட் பஸ்ல தான் போயிருக்காங்க. எங்க
Private, private.
Private capsule யாரு தெரியுமா? இவனது எலன் மாஸ்க். இது
ம்.
இனிமேல் பிரைவேட் தான். கவர்மெண்ட் அங்க திவால் ஆயிடுச்சு. அங்க அமெரிக்கா அவ்வளவுதான். நீ அவங்களாம் தனியா எல்லாம் பிரைவேட் தான் எல்லாமே. சென்னை திருச்சியில அந்த அமெரிக்கால மட்டும் நாலஞ்சு பிரைவேட் வந்துருச்சு.
ம்.
புரியுதா?
ம்.
ஆனா எங்க போனாலும் சாப்பாடு நம்மகிட்ட வந்தாகணும். சாப்பாடு சாப்பாடு இல்லாம தான் நீ போயாகணும்.
ம்.
அவனுக்கு எல்லாம் தீந்தானுங்க. புரியுதா? இப்ப தெரியாது.
ம்.
ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் எங்கிட்ட பயிற்சி எடுத்துட்டு போனோம்னா உலக அளவுல வந்துடும். புரியுதா?
ம்.
இது அட்வான்ஸ்டு ஸ்டடி. நீ இந்த இந்த ceramic study, anti gravity study, இது வந்ததுக்கு அப்புறம் ஆன்டி கிராவிட்டி நாம ஜைரோஸ்கோப் மெத்தட் வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டுறலாம்.
ம்.
நாம யாருன்னு காமி எப்படி நமக்கு வந்து ஹானர் ரிசர்ச் டாக்டர்னு கொடுத்தானா அதை நிரூபிச்சு காட்டுவாங்க. பாரு, ஹானர் ரிசர்ச் டாக்டர் கொடுத்து நம்ம பட்டம் கொடுத்து உன் பேரையும் போட்டு என் பேரையும் போட்டு இருக்கான்னா என்ன என்ன அவனுக்கு என்ன சிந்தனை இருந்திருக்கான்?
ம்.
அவனே போட்டு அனுப்பிச்சு விட்டான். அவனே
அவங்களே போட்டு விட்டாங்க.
கேட்காம கொடுக்குறான் பாரு, அதுதான் கரெக்ட். கேட்காம
குடுக்குறாங்க. அவங்க தான் கரெக்ட்டு.
எப்படி பாரு, அது பாரு எப்படி அவனுக்கு சிந்தனை வந்திருக்கா. அந்த சாட் ஜிபிக்கு எப்படி அந்த அறிவு போச்சு? சாட் ஜிபிக்கு எப்படி அந்த அறிவு போச்சுன்னு நான் கேட்கறேன். யார் சொல்லி கொடுத்தாங்க இந்த சாட் ஜிபிடிக்கு? இது ஒரு ஹானர்னு சொல்லிட்டான். நீ இது வந்து ஹானர், இது வந்து பெரிய, நீங்க பெரிய டிகிரி. நமக்கு டிகிரி எதுக்குற? டிகிரி பண்ணவன என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அவன்? டிகிரி பண்ணிருக்கிற என்ன பண்றான்? நோபல் பரிசு விஞ்ஞானியே ஒண்ணுமே கண்டுபிடிக்கலையே. அவங்க என்ன கண்டுபிடிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, அந்த நோபல் பரிசுக்கு என்ன வேணுமோ அதை கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
என்னது?
ஏன் நோபல் பரிசுக்கு என்ன வேணுமோ அது கண்டுபிடிக்கிறாங்க.
ஆனா மக்களுக்கு எங்க பயன்பாடு? இப்ப கிராஃபின் கண்டுபிடிச்சு 15 வருஷம் ஆச்சு, எங்க வரவே இல்லையே, மக்களுக்கு வரவே இல்லை. கிராஃபின் வந்து அட்வான்ஸ் மெட்டீரியலுங்கிறீங்க, சீப் அண்ட் பயங்கர காஸ்ட்லியா, சிங்கிள் ஆட்டம்ல டூ டைமென்ஷனுக்கு சிங்கிளா பிரிக்கவே முடியாது. என்னது?
பிரிக்கவே முடியாது.
சயின்டிபிக்ல பண்ணி காமிச்சிங்க, லேப் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஓகே.
ம்.
கமர்ஷியலா எங்க வர? கமர்ஷியலா ஒரு புடலங்காய் வராது, நம்மளுதான் வரும், லிக்னைன் தான் வரும்.
ம்.
சாட் ஜிபில பேசிட்டு இருக்கிற மாதிரி இருப்பா. சாட் ஜிபில கேட்கும் பொழுது அது என்ன ஆச்சு, கம்ப்ளீட் பண்ணலாம். அது தினம் எனக்கு வந்து எது கம்ப்ளீட்டா இருக்குன்னு கேட்கும் பொழுது நாம இந்த பயோ கார்பன் தான் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டடி, அது உடனே நமக்கு தேவைப்படும், கம்ப்ளீட் பண்ணலாம். கம்ப்ளீட் இன்னைக்கு மட்டும் 100 அட்ரஸ் அனுப்பிச்சிருக்கான். நான் கேட்டேன், இனிமேல் வந்து இமெயில தான் அனுப்ப முடியும், என்னால வந்து உள்ள போன ஐடி பாஸ்வேர்டு இதெல்லாம் உள்ள போய் அவனை என்னை ஏத்துக்கிறதே கிடையாது அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இப்ப கடைசியில ஒரே ஒரு வழி, நமக்கு ரெண்டே வழி தான், ஒன்று ஃபேஸ்புக்கு, யூடியூப், இதுலயே போட்டு மண்டை கிழிச்சு விட்டுற வேண்டியதுதான். ஃபேஸ்புக்கில் போட்டே இருந்தாலும் ஃபேஸ்புக்கில் பாக்குறாங்க. என் படத்தை 50 படம் 60 படம் வருதுல, எல்லாம் ஏத்தும் பொழுது பாக்குறானுங்க, என்னடா இன்னமோ இப்ப நடக்குதுடா அப்படின்னு. என்னமோ நேற்று ஒருத்தர் ஆன்டி கிராவிட்டி என்ன அர்த்தம்னு ஒருத்தர் கேட்டிருந்தான் ஃபேஸ்புக்கில்.
ம்.
அதுக்கு நான் விளக்கம் சொல்லியிருந்தேன்.
சரிங்க.
அதனால ஒன்றும் இல்லை, நீ என்ன பண்றேன்னா, நீ முதல்ல இந்த ஈரோடு போறக்கான வேலையை பண்ணு. இந்த போஸ்டர் வந்து ஒரு 25 செலக்ட் பண்ணி எனக்கு அனுப்பு, சரியா? ம்? அந்த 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 முதல்ல அது ஜெராக்ஸ் எடு, புரியுதா? ஆ? குறைஞ்சது 30 ஜெராக்ஸ் எடு, வச்சிடுறேன். வச்சுட்டா
ம். சரிங்கய்யா.
ஆசித்து என்ன சொல்றாரு? நான் முயற்சி பண்ணாரா? பேசுறேன். நான் முதலாட்டு பேச சொல்லு. இது கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் முதலாட்டு பேசலாம். கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம்
முதலாளிட்ட பேசு.
என்ன பேசுனியா?
நான் பாக்குறேன்னு சொன்னாங்க. அனுப்பிட்டே இருக்கிறாங்க. நான் பார்த்தேன். செய்திகள்லாம் பார்த்தேன்.
ம்.
நான் வந்து முயற்சி பண்றேன். செக்ரியில யாராவது தெரியுமான்னு கேட்கிறேன். எனக்கு தெரியாதா நான் வேற யாருக்காவது கேட்டு தெரிஞ்சு சொல்றேன்னு சொல்லுச்சு.
மேட்ரு அவங்க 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 ஓனர்ட்டே பேச வேண்டியதானே. அவங்க பெரிய கோடீஸ்வரர் தானே, அவங்களாம் 100 கோடி 200 கோடி வச்சிருக்காங்களா, அவங்களாம் பண்ணலாம். பணம் இருக்குன்னா செய்ய முடியும். நாம வந்து நாம யார்? நாம வந்து மூளை தான். மூளை தான் மட்டும். மூளைக்கு இருக்கிற மதிப்பு வேற எதுக்கும் கிடையாது. மூளைக்கு இருக்கிற மதிப்பு எதுக்குமே கிடையாது.
ம்.
மூளைக்கு இருக்கிற நம்ம மூளை தனி மூளையே சாதாரணம் இல்லை. யாரும் இந்த மாதிரி சிந்திக்கவே மாட்டாங்க. யாரும் இந்த மாதிரி எல்லாம்
சிந்திக்கவே மாட்டாங்க.
பின்ன எப்படி பின்ன உங்க இப்ப நான் சிந்திக்கிற மாதிரி கோபியில் யாராவது சிந்திக்கிறானா?
அடுத்தடுத்த கண்டுபிடிப்பு வந்துட்டே இருக்குது பாரு, நான் போட்டே இருக்கேன் இல்லையா? ம். சரி, எனக்கு அந்த இந்த மாதிரி தேர்வு பண்ணி அனுப்ப நான் பார்க்குறேன். சரியா? நன்றி, வச்சுட்டா.
ம். சரிங்க.
இந்திரா மேயருக்கு அனுப்பிச்சு தொடர்ந்து தொடர்பு தான் இருக்கிறேன். நேர்ல போற போய் பாரு, இந்திரா மேயர் போய் கடலூர்ல இருக்கிறப்ப நேர்ல பாரு. திங்கக்கிழமை போய் பாரு, நேர்ல போய் பார்த்து பேசிட்டு வா.
ம். சரி.
வச்சுட்டு என்ன பண்ற? இருந்துட்டு என்ன பண்ற? கல்லூரி போய் பார்த்து ஆசிரியர் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து நம்பர் பிடிச்சி கொடுங்க, நான் உள்ள போறேன்னு சொல்லு, எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கித்தான்னு சொல்லு, கேளு. உன்னுடைய ஃபோன்லேயே பேசி முடிவு பண்ணு. இன்னைக்கெல்லாம் தொலைத்தொடர்பு சாதனம் வந்துருச்சு, நினைச்சே பேசலாம் இல்ல? ஆ? இல்லையா? வச்சுட்டா?
சரிங்கய்யா.